السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اسمه تعالى شأنه لا وسيلة إلا أنت يا رسول الله، والصلاة والسلام عليك يا رسول الله، خذ بيدي قلت حيلتي وأدركني يا شفيع المذنبين. புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹின் மீதே உண்டாகட்டுமாக. மேலும் சலாத்தினும் கருணையும் சலாம் என்னும் சாந்தியும் அண்ணலும் பெருமானார் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் இங்கே அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் அனைவரும் மீதும் அல்லாஹு தஆலா என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சுமார் 250 ஆண்டுகளுக்கு முன்பதாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்திய மண்ணை அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும், இந்திய மக்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயும், இந்திய பொருளாதாரத்தை தன்வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலும், வியாபாரம் என்ற பெயரில் இந்தியாவிற்குள் நுழைந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். அவர்கள் உள்ளே நுழைந்த சில ஆண்டுகளிலேயே அவர்கள் இந்தியாவின் அதிக பகுதிகளை கைப்பற்றுவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்த அந்த நாளிலேயே 1750களிலேயே வட இந்தியாவில் சிராஜுத்தீன் தௌலா அவர்களும், தென்னிந்தியாவில் திப்பு சுல்தான் அவர்களும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் தொடுக்க ஆரம்பித்தார்கள். ஆங்கிலேயர்கள் இந்த இந்தியாவை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ளே நுழைந்த சமயத்திலிருந்து முஸ்லிம்கள் அவர்கள் மீது எதிர்ப்பை தெரிவிப்பதற்கும் போர் தொடுப்பதற்கும் ஆரம்பித்து விட்டார்கள். ஆக 1800களில் இந்த ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் அநேக பகுதிகளை கைப்பற்றியிருந்தார்கள். அந்த சமயத்தில் இந்த இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருந்த அனைத்து உலமாக்களும் ஒன்று சேர்ந்து, இந்தியா இப்பொழுது தாருல் ஹர்பாக ஆகியிருக்கிறது, இந்த இந்தியாவில் இருக்கின்ற ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிடுவது இந்த இந்தியாவில் வசித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதும் ஃபரத், கட்டாய கடமையாக இருக்கிறது என்று ஒரு ஃபத்வாவை மார்க்க அறிஞர்கள் வெளியிட்டார்கள். அந்த ஃபத்வா வெளியிட்டதிலிருந்து மௌலானா சையது ஷஹீத் ரஹிமவுல்லான் அவர்கள் அவர்களோடு சேர்த்து அவருடைய மாணாக்கள் சுமார் 800 நபர்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட துவங்கினார்கள். சுமார் 1821இலிருந்து 1851ற்குள் சுமார் இந்த 30 ஆண்டுகளில் மௌலானா சையது ஷஹீத் ரஹிமவுல்லா அவர்களும் அவருடைய மாணாக்களும் தலைமை தாங்கி சுமார் 70ற்கும் மேற்பட்ட போர்களை ஆங்கிலேயர்கள் எதிர்த்து தொடுத்தார்கள். இவ்வாறெல்லாம் இதையெல்லாம் கவனித்த அந்த ஆங்கிலேயர்கள் லண்டனில் ஒரு கான்ஃபரன்ஸை, ஒரு மாநாட்டை ஏற்படுத்தினார்கள். அதில் அவர்கள் ஏற்படுத்திய முக்கிய தலைப்பு, முஸ்லிம்களை நாம் வீழ்த்துவது எப்படி, முஸ்லிம்களின் ஒற்றுமையை சீர்குலைப்பது எப்படி, முஸ்லிம்களுடைய கொள்கை கோட்பாடுகளை தவறான கருத்துக்களை ஒன்று சேர்ப்பது எப்படி என்றுதான். காரணம், ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்குள் உள்நுழைந்ததிலிருந்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்குள் நுழைந்ததில் இருந்து அன்றைய தினம் வரைக்கும் ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருந்தவர்கள் முஸ்லிம்கள் தான். எனவே அவர்களை நாம், அவர்களுடைய ஒற்றுமையை நாம் ஒன்று சீர்குலைக்க வேண்டும், அவர்களை நாம் பிரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த கான்ஃபரன்ஸ் ஏற்படுத்தினார்கள். அவர்களுடைய இந்த முடிவை செயல்படுத்தும் விதமாக ஒரு முஸ்லிமையே அவர்கள் தேடினார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு முஸ்லிமை அவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் பஞ்சாபில் காதியான் என்ற நாட்டில் ஆங்கிலேயர்களுடைய அலுவலகத்தில் அவர்களுக்கு கீழ் பணிபுரிகின்ற மிர்சா குலாம் அஹ்மத் என்பவனை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். இந்த மிர்சா குலாம் அஹ்மத் என்பவன் சுமார் 1864இலிருந்து 1868 வரை 4 ஆண்டுகள் ஆங்கிலேயர்களுடைய ஒரு நட்புறவோடு இருந்தான். அவர்களுக்கு முஸ்லிம்களை எப்படி வீழ்த்த வேண்டும் என்ற ஆலோசனைகள் செய்பவனாக இருந்தான். திடீர் என்று 1868இல் தன்னுடைய பணியை அவன் ராஜினாமா செய்து விட்டான். ராஜினாமா செய்த அவன் ரகசியமாக முஸ்லிம்களை எப்படி அழிக்க வேண்டும், முஸ்லிம்களை எப்படி பிரிக்க வேண்டும் என்ற ஆராய்ச்சியை மேற்கொண்டான். இறுதியாக அவன் மக்களிடத்தில் தன்னை இறுதி நபி என்ற ஒரு பொய்யான தாவாவை எடுத்து வைத்தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதி நபி கிடையாது, அவர்கள் இறுதி ரசூல் கிடையாது, நான் தான் இறுதி ரசூல் என்ற ஒரு பொய்யான தாவாவை மக்களிடத்தில் எடுத்துரைத்தான். இதை மக்களிடத்தில் பரப்ப வேண்டும் என்பதற்காக அதிகமான புத்தகங்களை அவன் எழுதுவதற்கு ஆரம்பம் செய்தான். அந்த புத்தகங்களை எழுதுவதற்கும் ஆங்கிலேயர்கள் அவனுக்கு அதிகமான உதவிகளை செய்து வந்தார்கள். அவ்வாறு அவன் எழுதிய அந்த புத்தகங்களில் அதிகமான தவறான கொள்கைகளையும் கேவலமான கருத்துக்களையும் அவன் பதிவு செய்து வைத்திருந்தான். அதில் அவன் கூறுகின்றான், நான் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்களுடைய மறுபிறப்பாக நான் தான் உலகத்தில் பிறந்து வந்திருக்கேன் என்று கூறியிருக்கிறான். அதே போன்று மாற்று மதத்தவரிடத்தில் நான் தான் கிருஷ்ணன் என்றும் அவன் கூறியிருக்கிறான். இதையெல்லாம் கடந்த ஒரு கட்டத்தில் அவன் கூறுகிறான், அந்த நான் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வுலகத்தில் இப்பொழுது தவறான காரியங்கள், பாவமான காரியங்கள், குஃபர்கள் நிறைந்து விட்டன. அந்த குஃபர்களை அழிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா என்னை மறுபடியும் இவ்வுலகத்திற்கு இந்த மனித சரீரத்தில் அனுப்பி வைத்திருக்கிறேன் என்று கூறினான். ஆனால் அல்லாஹு தஆலா தனது திருமறை மிகவும் தெளிவாக கூறிவிட்டான், மாகான முஹம்மதுன் அபா அஹது மிர் ரிஜாலிக்கும் வலாக்கி ரசூலல்லாஹி வ காத்தமுன் நபியின். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் இறுதி நபியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அடுத்து எந்த நபியும் கிடையாது. அவர்கள் தான் நபிமார்களின் முத்திரையாக இருக்கிற என்று அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே பல ஹதீஸ் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள், லா நபிய பஅதி அன காத்தமுன் நபியின் லா ரசூல பஅதி என்று கூறியிருக்கிறார்கள். மேலும் ஒரு ஹதீஸ் கூறியிருக்கிறார்கள், இன்ன ரிசாலத்து வன் நுபுவத்த கத் இன்கதஅத். நிச்சயமாக தூதுத்துவம் அல்லாஹ் தஆலாவுடைய அந்த ஏகத்துவத்தை எடுத்திருக்கின்ற தூதுத்துவம் என்பது, ரிசாலத் என்பது முடிந்து விட்டது. ஃபலா ரசூல பஅதி, எனக்கு பிறகு ரசூல் கிடையாது. வலா நபிய பஅதி, எனக்கு பிறகு எந்த ஒரு நபியும் கிடையாது. மேலும் அதே சமயத்தில் நபிகள் கூறியிருக்கிறார்கள், அன்னஹு சயகூனு ஃபீ உம்மத்தி ஸலாசூன கத்தாபூன குல்லுஹும் யுஸஅமு அன்னஹு நபியுன்.
என்னுடைய உம்மத்தில் 30 நபர்கள் வருவார்கள். அவர்கள் அனைவருமே தான் தான் இறுதி நபி என்ற ஒரு பொய்யான தாவை எடுத்து வைப்பார்கள். அவர்கள் அந்த அனைத்து நபர்களும் மிகப்பெரிய பொய்யர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இவ்வாறாக இருப்பினும் இந்த மிர்சா குலாம் அஹ்மத் அவனே தன்னுடைய ரூஹானி ஹசாயின் என்ற ஒரு புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறான். லா யூஜது ஷைஅன் அக்பஹு மினல் கிதுபி ஃபித் துன்யா, இவ்வுலகத்தில் பொய்யை விட மிக கேவலமான ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளவே படாது. இவ்வுலகத்தில் இருக்கின்ற அனைத்து கேவலமான விஷயங்களை காட்டிலும் பொய் தான் ஆக மிக கேவலமான விஷயம் என்று அவனே குறிப்பிட்டு வைத்திருக்கின்றான். அந்த மார்க்கத்தின் உலமாக்கள் இந்த காதியானிகளை பற்றி குறிப்பிடும் பொழுது இந்த காதியானிகள் முர்த்ததுகளாக மட்டுமின்றி இவர்கள் ஜிந்தீகீன்களாக இருக்கிறார் என்று கூறியிருக்கிறார்கள். ஜிந்தீகீன் என்பவர்கள் முனாஃபிகீன்களை விட மிக கேவலமானவர்கள். காரணம், முனாஃபிகீன்கள் உள்ளே குஃப்ரை வைத்து வெளியே இஸ்லாமியர்களை போன்று நடிப்பவர்கள். ஆனால் இந்த ஜிந்திகீன்கள் மனதிற்குள் குஃப்ரை வைத்து உண்மையான முஸ்லிம்களை பார்த்து இவர்கள் காஃபிர் என்று கூறி தன்னுடைய குஃப்ரியத்தான அந்த கொள்கை தான் இஸ்லாம் என்று மக்களிடத்தில் எடுத்துரைப்பவர்கள். எனவே இவர்கள் முனாஃபிக் என்கிறவர்கள் மிக கேவலமானவர்கள் என்று நமது மார்க்கத்தின் உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கேவலமான ஆட்கள் இன்றைய காலத்தில் இந்த உலகத்தில் இப்பொழுது சுமார் 1.5 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் காதியானிகளாக இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டிலேயே ஆங்காங்கே இந்த காதியானிகள் பரவி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தவறான கொள்கையுடைய கேவலவாதிகளை விட்டும் அல்லாஹ் தஆலா தவிர்ந்திருக்கும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.